Thank you so much Lokesh like போட்டதுக்கு. வீட்டில் வெளியில் போய் என்ன பார்க்கணும்ப்பா கார்த்தி?
சச்சு சச்சு SACHU.
Name சொல்லிட்டாங்க. Thank you like போட்டதுக்கு.
ஹாய் சிவகார்த்திகேயன், வாங்க வாங்க.
ஆமாம், இது ஒரு புறம்போக்கு ஃபேக் ஐடி. உன் தொல்லை தாங்க முடியலடா கமநாட்டி. ஃபேக் ஐடி நேம் வச்சுக்கிட்டு தூத்துரி கமநாட்டி.
பவீன் வா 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 பவீன். என்ன பவீன்?
நல்லா இருக்கேன் பவின் தம்பி, சாப்பிட்டீங்களா? முத்துலட்சுமி சிஸ்டர் லேட் ஆகும் நான் சாப்பிட. நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய் லக்ஷ்மி, ஹாய் பவின், உனக்கு தான் ஹாய் சொல்கிறாரு. சாப்பிட்ணுப்பா, லேட் ஆகும். சம்பத் பிரதர் ஹலோ, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்ணுமா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஹாய்.
ஆமா சச்சு சச்சு.
நிறைய ஐடி இருக்கான் வராதான்.
உங்க ஐடி நேம சொல்லுங்க.
அப்படியாடா, பரவாயில்ல இருக்கட்டும். வீட்டில் என்ன சமையல்? தோசை, புதினா சட்னி. லீலாவதியா? வித்தியாசமா Leelavathi. Oh sorry sister, Leelavathi sister. வந்துட்டான்டா அடுத்து. ஏ ஆறுமுகம் பேமானி போடா, உங்க அம்மாட்ட கேளுடா அதெல்லாம் போடா. புறம்போக்குங்களா கக்கி விட்டவங்க ஆத்தானா அங்கே தானே நீ கேட்கணும், இங்கே என்ன வந்து கேட்குற? ஆமாண்டா வினோத் ஃபேக் ஐடி. உனக்கு 100 ஐடி ஃபேக்கில் வச்சிருப்படா பேமானி. வந்துட்டான் அடுத்து விஜேன்னு ஒரு பேமானி. இதுங்கெல்லாம் எங்க இருந்து தான் வருதுங்களா தெரில. ஆமாண்டா இனியா ஃபேக் ஐடி. என்னடா இப்போ அதுக்கு?
Hi pass pass. ஆமாம், என்ன இப்போ அதுக்கு? வினோத் கமநாட்டு என்னடா உனக்கு இப்போ அதுக்கு? Hi Sumalatha, hi sister, welcome. Siva hi. Harish hi. ரெண்டு அக்கௌண்ட் இருந்தால் ரெண்டு லைவ் பிரபு. வீட்டில் வந்து புதினா துவையலுங்க, புதினா சட்னி வித் தோசை. நீங்கள் என்ன சமையல் சொல்லுங்கள், என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிட லேட் ஆகும். இனி இரவு வணக்கம் சகோதரி. வாங்க மகி பிரதர், எப்படி இருக்கீங்க? நேற்று ஏன் வரவே இல்லை? சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு ஒர்க் எப்படி போச்சு உங்கள் ஊரில்? எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? லேட் ஆகும்ல. பூர்ணிமா ஹாய். பாபு ஹாய். தின்னுட்டு தலையில கொட்டிக்க மனோஜ் ஹாய். ஐயோ பவினி, இவனுங்க எப்போ வந்தாலும் திருந்த மாட்டானுங்க பவினி. காலையில ஒரு 11 மணிக்கு லைவ் போட்டால் அப்பயும் இதே தான் கன்றாவி தான் அவனுங்க பண்றானுங்க. ஓ அப்படியா பிரதர்? அப்போ இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? இப்போ புதுசாக ஏதாவது ஒர்க் எக்ஸ்ட்ரா செய்கிறீங்களா? டியாஸ் முருகன் சொல்லுங்க.